الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து நூருன், தொழுகை என்பது பேரொளியாகும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி முஸ்லிம் என்ற நூலின் இருநூற்றி இருபத்தி மூன்றாவது செய்தி முஸ்லிம் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவாகி இருக்கிறது. அபு மாலிக் அல் அஷ்ஆரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, தொழுகை என்பது ஒருவருடைய உள்ளத்தில் அது பிரகாசத்தை ஏற்படுத்துகிறது. தொழுகை என்பது அவரது கபருடைய வாழ்வில், மன்னரை வாழ்வில் அவருக்கு பிரகாசத்தை கொடுக்கின்றது. தொழுகை நாளை மறுமையில் அவருக்கு பிரகாசத்தை கொடுக்கின்றது. எனவே மிக உன்னதமான சிறந்த ஒரு அமலாக தொழுகை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகாசத்தை பற்றி தொழுகையோடு தொடர்படுத்தி சொன்ன செய்திகள் இருக்கின்றன. அந்த செய்திகளுள் அபூதாவுதில் இடம்பெறுகின்ற ஒரு செய்தி ஐநூற்றி அறுபத்தி ஓராவது எண்ணில இடம்பெறுகிறது. புரைதா இப்னு அல் ஹசீப் அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், பஷ்ஷிரில் மஷ்ஷாஈன ஃபி துலமி இலல் மசாஜிதி பின்னூரி தாமி யோமல் கியாமா. இருள் காலங்களில் இருளில் மஸ்ஜிதுகளுக்கு நடந்து செல்பவர்களுக்கு நற்செய்தி உண்டாகட்டும். என்ன நற்செய்தி அதென்றால், கியாமத்துடைய நாளில் பரிபூர்ணமான பிரகாசத்தை கொண்ட நற்செய்தி. எனவே ஒருவர் இருளில் நடைபெறுகின்ற தொழுகைகள், இஷாவுடைய தொழுகை, அதே போன்று ஃபஜ்ருடைய தொழுகை, இவ்வாறான தொழுகைகள் இருக்கின்றனவே, அந்த தொழுகைகளுக்கு ஒருவர் நடந்து செல்கிறார். அப்படி மஸ்ஜிதுக்கு செல்கின்ற போது அது நாளை மறுமையில் அவருக்கு பிரகாசத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது.
அன்பிற்குரிய நறுமையான சகோதரர்களே, நாளை மறுமையுடைய நாளில் பிரகாசம் ஒவ்வொருவருக்கும் தேவையாக இருந்து கொண்டிருக்கிறது. குர்ஆனில் நீங்கள் சூரத்து தஹ்ரீமுடைய எட்டாவது வசனத்திலே பார்க்கலாம். ரப்பனா அத்மிம் லனா நூரனா வக்ஃபிர் லனா இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று அவர்கள் பிரார்த்திப்பார்கள். எனவே அந்த மூமின்கள் பிரகாசத்தோடு அவர்கள் இருக்கின்ற போது அவர்களுக்கு முன்னால் அவர்களுக்கு வலதில் இவ்வாறு பிரகாசத்தோடு இருக்கின்ற போது இன்னும் சிலர் அந்த பிரகாசத்தை பிரார்த்திப்பார்கள். அந்த பிரகாசத்தை அந்த மூமின்கள் எவ்வாறு பிரார்த்திப்பார்கள் என்றால், இதை எமக்கு பரிபூரணமாக்கி தருவாயாக, எம்மை மன்னிப்பாயாக, நீ யாவற்றின் மீதும் பேராற்றல் மிக்கவனாக இருக்கிறாய். அதேபோன்று முனாஃபிக்குகள் சொல்வார்கள், உன்லுரூனா நக்தபிஸ் மின் நூரிக்கும், எம்மை பாருங்கள், உமது உங்கள் ஒளியை கொண்டு நாமும் பயனடைந்து கொள்கிறோம். நறுமையான சகோதரர்களே, அப்ப எனவே முனாஃபிக்குகள் இருளில் தான் தத்தளிப்பார்கள். இப்படி ஒளியை பிரகாசத்தை வழங்கக்கூடியதாக தொழுகை இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனது உம்மத்தினுடைய அந்த உம்மத்தில் எனது உம்மத்தினர் எனது சமுதாயத்தினர் மறுமையுடைய நாளில் அந்த வுதுவுடைய உறுப்புக்கள் பிரகாசமாக இலங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் வருவார்கள். அதை வைத்துத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது சமுதாயத்தை அடையாளம் காணுவார்கள். இப்போ தொழுகைக்காக ஒருவர் செய்கின்ற வுது இருக்கிறதே, அந்த வுது அந்த உறுப்புக்களை எல்லாம் பிரகாசமாக்கும், அந்த வுதுவுடைய உறுப்புக்களை பிரகாசமாக்கும். சுபஹானல்லாஹ், இதுவும் நமக்கு பிரகாசத்தை சொல்கின்ற ஒரு செய்தி. இது புகாரில் நூற்றி முப்பத்தி ஆறாவது எண்ணிலே இடம்பெறுகின்ற ஒரு செய்தியாகும். என் அருமையான சகோதரர்களே, அதே போன்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த தொழுகை இருக்கிறதே, இந்த தொழுகை நாளை மறுமையுடைய நாளில் இதை யார் பேணி பாதுகாத்து தொழுது வருவாரோ, பேணி பாதுகாத்து தொழுது வருவாரோ, அவர்களுக்கு கானத் லஹு நூரன், அது பிரகாசமாகவும், வ புர்ஹானன் ஆதாரமாகவும், வ நஜாத்தன் வெற்றியாகவும், இலா யௌமில் கியாமா அந்த மறுமையுடைய நாளில் இருக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் குறிப்பிட்டார்கள். இப்போ தொழுகை யார் பேணி தொழுவார்களோ அது அவருக்கு பிரகாசமாக இருக்கும், அவருக்கு அது ஆதாரமாக இருக்கும், அவருக்கு அது வெற்றியாக இருக்கும் மறுமையில். யார் இதை பேணி பாதுகாத்து தொழுது வரவில்லையோ அவர்களுக்கு அது பிரகாசமாகவோ ஆதாரமாகவோ வெற்றியாகவோ அது இருக்காது. கியாமத்துடைய நாளில் ஃபிர்அவுன், ஹாமான், உபை இப்னு ஹலஃப் போன்றவன் கொடிய காபிர்களோடு அவன் எழுப்பப்படுவான் என்ற செய்தி அஹ்மதுல ஆறாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறாவது நிலை இடம்பெறுகிறது. அப்துல்லாஹிப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை அறிவிக்கின்றார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, தொழுகை பிரகாசமாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தொழுகையில இவ்வாறு ஓதுபவர்களாக இருந்தார்கள். இந்த ஹதீஸ் பல பல ரிவாயத்துக்களாக அவர் சில ரிவாயத்துக்களில் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு மஸ்ஜிதுக்கு செல்லும் போது ஓதக்கூடிய துவாவாக, அந்த இரவு தொழுகையில ஓதக்கூடிய துவாவாக இந்த துவா இடம்பெறுவதை பார்க்கின்றோம். அல்லாஹும்ம ஜஅல் ஃபீ கல்பி நூரா வஃபி லிசானி நூரா வஃபி சம்இ நூரா வஃபி பஸரி நூரா வஜ்அல் மின் அமாமி நூரா வமின் ஹல்ஃபி நூரா வமின் ஃபௌகி நூரா வமின் தஹ்தி நூரா அல்லாஹும்ம அத்தினி நூரா என்று வரக்கூடிய இந்த ரிவாயத். இன்னும் சில ரிவாயத்துக்கள் அல்லாஹும்ம ஜஅல் ஃபி ஜஸதி நூரா வஃபி முஹி நூரா வஃபி அத்மி நூரா வஃபி அஸபி நூரா வஃபி பஷரி நூரா வஃபி ஷஅரி நூரா என்று வருகிறது. இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரகாசத்தை கேட்கிறாங்க, ஒளியை கேட்கிறார்கள். உள்ளத்தில், நாவில், அதே போன்று செவியில், பார்வையில், எனது வலது, எனது இடது, எனக்கு முன்னால், எனக்கு பின்னால், எனக்கு மேல், எனக்கு கீழ், எல்லா அந்த திசைகளிலும் அல்லாஹ்வுடைய தூதர் பிரகாசத்தை, ஒளியை கேட்கின்றார்கள். அதே போன்று எனது உடலில், எனது மூளையில், எனது மூட்டுக்களில், எனது எலும்பில், எனது முடிகளில், இப்படி நபி ஸல்லல்லாஹு எனது இவ்வாறு கேட்கிறான், எனது ரோமங்களில். அப்போ இதெல்லாம், அப்போ இந்த பிரகாசத்தில் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க? தொழுகையில் துவாவாக, பிரார்த்தனையாக அல்லாஹ்விடம் கேட்கிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறு இந்த தொழுகை என்பது எப்படியெல்லாம் இந்த பேரொளியோடும் பிரகாசத்தோடும் சம்பந்தப்படுகிறது என்பதற்கு இந்த செய்திகளெல்லாம் சான்றாக இருக்கிறது. எனவே நாம் தொழுகையை பேணி தொழுது வரக்கூடியவர்களாக, அந்த தொழுகையை பேணி தொழுது வருவதன் மூலம் அது நமது இவ்வுலக வாழ்வில் நமக்கு பிரகாசமாக, நமது உள்ளத்தில், நமது உடல் உறுப்புகளில், நமது கபரில், நமது மறுமையில், நாளை மறுமையில் இது ஒளியாக பிரகாசமாக தொழுகை இருக்கும். எனவே அந்த அடிப்படையில் அருமையான சகோதரர்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே இந்த நூரை ஒரு மிக பெரும் நியமத்தாக சொல்கிறான். அஃபமன் ஷரஹல்லாஹு சத்ரஹு லில் இஸ்லாம் ஃபஹுவ அலா நூரி மிர் ரப்பிஹி. அல்லாஹு தாலா யாருடைய உள்ளத்தை இஸ்லாத்துக்காக விரிவாக்குகிறானோ அது அல்லாஹ் அந்த ரப்புடைய பிரகாசத்தில் நின்றும் பேரொளியில் நின்றும் உள்ளது என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். வமல் லம் யஜஅலில்லாஹு லஹு நூரன் ஃபமா லஹு மின் நூர். அல்லாஹ் யாருக்கு ஒளியை ஏற்படுத்தவில்லையோ அவனுக்கு ஒளி கிடையாது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அவனுக்கு ஒளி இல்லை. எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக இந்த ஈமானிய பிரகாசம் என்பது அதை நாம் அமல்களின் மூலம் இன்னும் இன்னும் நாம் உயிர்ப்பிப்போமாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.